Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்காரவடிசல். இது வந்து பொங்கலுக்காக செஞ்சது ஸ்பெஷலாக. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் இப்போ ஒரு பவுலில் நம்ம வந்து அரிசியும் பருப்பையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நம்ம பொங்கல் ச அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்லாம் செய்வோம்ல, அந்த அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் அது வந்து அரை கப் அரிசி, அரை கப்பு பைத்தம்பருப்பு வந்து கால் கப், அதாவது பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலரில் தோல் நக்கினது. இதையும் வந்து நம்ம நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அந்த தவிடுலாம் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அதனால் எப்பயுமே பருப்பு எல்லாமே கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு தடவை வாஷ் பண்ணாலே போதும், அந்த டஸ்ட்டெல்லாம் நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாமே குக்கர்லேயே தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வேறு எந்த பேனும் நான் யூஸ் பண்ணல. குக்கர்லேயே நம்ம வந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அந்த சே இது பண்ணதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் வந்து இப்போ ஹெல்த்து அந்த மாதிரி யோசிக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப்பு நெய் தாங்க யூஸே பண்ணேன். நீங்கள் வேணும்னா ஒரு முக்கால் கப், நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த அளவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன், கழுவிட்டேன். இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துட்டு அப்புறமா வேக வைக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போன உடனே நம்ம வேக வச்சோன்னா நல்லாயிருக்கும். நமக்கு அந்த வாசம் வந்து செமையாக அந்த வேகிறப்பவே நமக்கு பயங்கர வாசம் வருங்க. நார்மலாகவே இந்த பருப்பு வகைகள்லாம் நம்ம வறுத்தாலே வீட்டில் நம்ம பருப்பு பொடிக்கெல்லாம் அரைப்போம் தெரியுங்களா, அப்போ வறுக்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி கமகமான்னு வீடே வாசடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம நெய்யில் வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. லைட்டாக வறுத்தாலே போதுங்க. ரொம்ப போட்டு பருப்பு பொடிக்கு அறுக்கிற மாதிரிலாம் நம்ம வறுக்கிற மாதிரி வறுக்க வேணாம். கொஞ்சம் லைட்டாக அந்த ஈர மாய்ஸ்சர் மட்டும் போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ரெண்டரை கப்பு பால் எடுத்திருக்கேங்க. இது முழுக்க முழுக்க பாலில் வேக வைக்கணும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நம்ம சக்கரை பொங்கல் மாதிரி கிடையாது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சக்கரை பொங்கல் டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் திகட்டுற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம பாலில் தான் வேக வைக்கணும். நம்ம நார்மல் சக்கரை பொங்கல் மாதிரி தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க முடியாது. இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாலில் தான் ஊற்றணும், பாலில் தான் வேக வைக்கணும். நான் இப்போ வந்து ரெண்டரை கப் பால் எடுத்திருக்கேன். மொத்தமாக எவ்வளோ பால் சேர்த்தேன் அப்படின்றதெல்லாம் நான் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்கங்க. இப்போ இதை வந்து நம்ம வே மூடி போட்டு மூடி விசில் வச்சிடலாம். வச்சுட்டு கரெக்டாக மூணுலேருந்து நாலு விசில் வரட்டுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து அரிசி இதுக்கு வந்து நெத்து நெத்தாக இருக்கக்கூடாது, பொங்கல் மாதிரி தெரியக்கூடாது. நல்லா இழஞ்சி வரணும், கொழ கொழான்னு இருக்கணும், அந்த மாதிரி வரணும். அதனால் நான் இப்போ வச்சுட்டு மூணு விசில் வைக்க போகிறேன். மூணு விசில் வைக்கிற கேப்பில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது வேகிற டைமில் நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தாங்க எடுத்துருக்கிறேன். வெல்லம் சேர்க்கலை. இதுக்கு நார்மலாக வெல்லம் தான் சேர்ப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை, நல்லா சுத்தமான நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது எதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியே சேர்த்துக்குவோம். இதில் எந்த டஸ்ட்டும் இருக்காதுங்க. மோஸ்ட்லி நாட்டு சர்க்கரையிலலாம் வந்து ப்யூராக தான் இருக்கும், எந்த டஸ்ட்டெல்லாம் இருக்காது. நான் இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒரு தடவை ஃபில்டர் பண்ணி காமிச்சிடுறேன். இதில் வந்து நான் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் அதுக்கப்புறம் அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு சைடில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதில் ஆஃப் பண்ணியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறமா தான் அங்கே ஓப்பன் பண்ணணும். ப்ரஃப் ப்ரெஷர் போகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்னும் நெத்து நெத்தாக இருக்கும் சாதம். அதாவது அந்த அரிசி வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், முழிச்சிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கும். அதனால் நல்லா ப்ரெஷர் போகிற வரைக்கும் விட்டுறலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நல்லா இழஞ்சி போய் வெந்திருந்ததுங்க. பார்க்குறதுக்கு அப்படி இருக்குதுங்க. நம்ம ஒரு கரண்டியை வச்சு நசுக்குனாலே நமக்கு நசுங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருந்தது. நான் இப்போ உங்களுக்கு கரண்டிலையும் நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பால் ஊற்றுனதில் நல்லா வெந்திருக்குங்க, நல்லா இழஞ்சி வந்தது. அப்படி இல்லை நமக்கு இன்னுமே நல்லா இழஞ்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா, அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பொட்டேட்டோ மேஷர் இல்லை மத்து, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே பருப்பு கடையிற மத்து இருக்குங்க, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, நான் பொட்டேட்டோ மேஷர் வச்சு அமுத்தி விட்டுக்க போகிறேன். அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா இழஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக நான் வந்து பொட்டேட்டோ மேஷர் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம அமுத்தி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பொட்டேட்டோ மேஷர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கிட்டோன்னா நமக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் நைஸாக கிடைக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி தாங்க, ரொம்ப இழஞ்சி கிடைக்கணும். அப்படியே கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து ஊற்றிக்கிற ஸ்டேஜ் மாதிரி வரணும். ஏன்னா அக்கார அடிசல்னால கொஞ்சம் பாயாசம் ஸ்டேஜ் மாதிரி இருக்கணும். பாயாசத்துக்கும் சக்கரை பொங்கலுக்கும் நடுவில் இருக்கணும். இது முழுக்க முழுக்க வந்து நமக்கு பாயாசம் மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி சக்கரை பொங்கல் மாதிரியும் நமக்கு இருக்கக்கூடாது. அதுக்கு ரெண்டுத்துக்குமே மிடிலாக இருக்கணும். இது நான் உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் மசிச்சு விட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரைச்சி வச்சோம்லங்க சக்கரை பாகு, சாரிங்க நாட்டு சக்கரை, அதாவது வெள்ளை பாகு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கப் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பால் எல்லாம் நம்ம சேர்க்குறதுனால கொஞ்சம் வந்து குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும். இடையில இடையில நம்ம கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்கங்க. எது எதை கால்குலேட் பண்ணி சொல்கிறேன்னா, அரை கப்பு வந்து நான் இதில் நடு நடுவில் சேர்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு வந்து நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுக்கிறோம்ல, வறுத்து போடுறது, அதையும் சேர்த்து நான் கணக்கு பண்ணி சொன்னேங்க உங்களுக்கு. அளவு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவு வேணும்னா நான் ஃபுல்லாக அதில் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கலர் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. எப்பயுமே நம்ம நாட்டு சக்கரை வெல்லம் விட வெல்லம் கூடங்க ஒரு சில சமயம் என்ன ஆகுதுன்னா, நல்ல பாகு வெல்லம் கிடச்சா சூப்பராக இருக்குது. இல்லை அந்த வெள்ளை கலரில் வெல்லம் இருந்தால் பொங்கலே நல்லா இருக்க மாட்டேங்குது, ம ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. இது பாருங்கள், ஆக்சுவலாக நம்ம பொங்கல் அப்படின்னா சக்கரை பொங்கல் அப்படின்னா ஒரு கலர் வருமே, அந்த கலர் வருங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறதும் நல்லது தான், வெல்லம் மாதிரியே. அதுவும் வெல்லமும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாதுங்க, ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் நாட்டு சக்கரையும் யூஸ் பண்ணலாம், வெல்லமும் யூஸ் பண்ணலாம். நாட்டு சக்கரை இல்லாதவங்க வெல்லத்தையே வந்து நல்லா இடிச்சிட்டு நம்ம மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். அதுக்கு எந்த பாகு பதமும் தேவையில்லைங்க. இப்போ வந்து நான் ஒரு கால் கப்பு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யில் கொஞ்ச நேரம் அது வந்து குக் ஆகணுங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகணும் நமக்கு. அதுக்காக கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நான் கலந்து விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இடையில வந்து ஒரு அரை கப் பால் சேர்க்க வேண்டியிருக்குங்க. அதுவும் நான் எப்போன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, பின்னாடி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்தோன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தலை தலான்னு வரும், அதாவது கொல கொலான்னு இருக்கும். நமக்கு அல்வா மாதிரி இருக்குங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது ஒரு ஃப்ளோவில். இப்போ பாருங்கள், நமக்கு ஹல்வா, அந்த ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்துச்சு. ஆனால் வந்து இது என்னென்னா அரிசி பருப்பு அப்படின்றதால இது வந்து இழுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம என்ன ஊற்றினாலும் அது இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ரவா கேசரி இருக்குது தெரியுங்களா, அது மாதிரி ரவா கேசரிக்கு நீங்கள் எவ்வளோ நெய் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் அது குடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நெய்யும் எண்ணெயும் மேலேயே தெரியாது, அந்த அளவுக்கு அது வந்து இழுக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து அரிசி பருப்புன்றதால நமக்கு வந்து இந்த மாதிரி சேர்க்குறது எல்லாமே கொஞ்சம் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுங்க, நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து ஒரு கால் கப் நெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ ஒரு கால் கப் நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக முக்கால் கப்பு. நான் இப்போது அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் ஊற்றிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதாவது என்னென்னா, இது வந்து அளவாக தாங்க சாப்பிட்ணும், நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் சாப்பிட முடியாது. நம்ம இப்போ கேசரி அந்த மாதிரினா நிறைய சாப்பிடுவோம். நார்மலாக சக்கரை பொங்கல்னால் கூட நான் கூட நிறைய சாப்பிடுவேன். ஆனால் இது வந்து ஒரு முக்கால் கப்பு தாங்க சாப்பிட முடியுது. கொஞ்சம் சின்ன ஃபேமிலினா அளவாக செய்கிறதுக்கு நான் அளவுங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்க வீட்டில் செய்யலாங்க தாராளமாக. இப்போ ஒரு கால் கப் நெய் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை வறுத்தாச்சு, வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது பாருங்கள், அந்த திராட்சைலாம் நல்லா குண்டு குண்டாக இருக்குது. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு என்னென்னா முந்திரி வந்து ஃபஸ்ட்டு போட்டுறணுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் திராட்சையை போட்டால் போதும். இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய், நான் வந்து ஒரு மூணு ஏலக்காய் அளவு சேர்த்துருக்கேங்க பவுடராக. நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவேன். தோல் உரிச்சிட்டு தோலை உரிச்சிட்டு சேர்ப்பேங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே தோலோடு போட்டு அரைச்சிட்டு அதை வந்து வச்சுக்குவாங்க. நான் தோல் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த தோலோட இது பிடிக்காது. அது ஏதாவது ஒரு நூல் மாதிரி இருந்ததுன்னா கூட நமக்கு தொண்டையில் போய் அடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காவை உரித்து அதை எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா இல்லைன்னா அரையாது மிக்சியில் நமக்கு நார்மலாக. அந்த மாதிரி அரைச்சி எப்போவுமே ஒரு பாக்ஸில் வச்சுக்குவேங்க. ஏன்னா அப்பப்போ நம்ம உட்காந்து ஏலக்காய் இடிச்சிட்டு இருக்கிறது ஒரு வேலை மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம திடீர்னு ஸ்வீட் செய்கிறோன்னா அந்த நேரத்தில் போய் நம்ம ஏலக்காய் எடுத்து உரித்து பண்ணிகிட்ருக்கணும். அதனால் நான் இதெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அதெல்லாம் செய்வேன். சரி, இன்றைக்கி சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு வச்சுக்குவேன் எனக்கு கேப்பில். அந்த மாதிரி பண்ணி வச்சது தாங்க அது. நீங்கள் கூட அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சமைக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அக்காரவடிசல் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. நல்லா டேஸ்ட்டுங்க. நல்லா பார்க்குறதுக்கே பாருங்கள், அவ்வளோ வந்து சக்கரை பொங்கல் மாதிரியே தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சக்கரை பொங்கல்னே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் ஆற ஆற பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகுங்க. இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது. நமக்கு ஆற ஆற வந்து அது கெட்டியாயிடும். இப்போ நம்ம இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இது பாருங்கள், நான் எடுத்து வைக்கும் போதே பாருங்கள் எப்படி தலை தலைன்னு இருக்குது. இது வந்து ஆற ஆற நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டி பிடிக்குங்க. அதனால் ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் வந்து இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. எப்போவுமே சக்கரை பொங்கல் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பொங்கலை ஜாலியாக கொண்டாடுங்க.
இந்த அக்காரவடிசலை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.